குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இரண்டாம் தேதி டிசம்பர் மாதம், நமது வருடத்தின் கடைசி மாதம் டிசம்பர் மாதம் இரண்டாம் நாள், ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினேழாம் நாள். இன்றைக்கி வந்து என்னன்னா திதி வந்து துவதி திதி. நான் வந்து இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் வந்து மேஷர் மேஷம் ரிஷப ராசியில் பரணி கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்க. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஒன்பதே கால் டு பத்தே கால், மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். கௌரி நேரமும் கௌரி நேரம் ஒன்றே முக்கால் டு ரெண்டே முக்கால், ஏழரை டு எட்டரை. கீழ் திருப்பதி ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் சந்நிதியில் கருடாழ்வாருக்கு திருமஞ்சன சேவை. திருத்தணி முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம். வந்து இன்று சந்திர தரிசனம். மருத்துவ குறிப்பு: காதில் ஈ எறும்பு நுழைந்து கொண்டு தொந்தரவு செய்தால் உப்பு கரைசலை வடிகட்டி ஒரு சில் ஒரு இரு துளிகள் விட அவைகள் மடிந்துவிடும். ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உன்னையே சாதிக்கத் துடிக்கும் புத்திசாலிகளை மட்டுமே. இன்றைக்கு வந்து சூரிய உதயம் ஆறே கால். ராசி பலன்: மேசம் நிம்மதி, ரிஷபம் நட்பு, மிதுனம் சுகம், கடகம் ஆதாயம், சிம்மம் தாமதம், கன்னி விருப்பம், துலாம் தடங்கல், விருச்சிகம் நோ தேர்ச்சி, தனுசு வெற்றி, மகரம் நன்மை, கும்பம் புகழ், மீனம் பக்தி. இன்றைக்கி வந்து வளர்பிறை திதி ஓடிக்கிட்டு இருக்குது. நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? நாளைக்கு வந்து ரம்பா திருதியைன்னு போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ரம்பா திருதியை திதி வந்து ரம்பா திருதியைன்னு போட்டிருக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை மாதம்னாலே நமக்கு வந்து தீபம் தான். அந்த தீபத்துக்குரிய நாம் ஒரு சில இதை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். திருவிளக்கே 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 தேவி பராசக்தி திருவிளக்கே தேவியின் வடிவே திருவிளக்கே. இது வந்து ராகுகால துர்க்கை துர்க்கை பாடல் புக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அருமையாக இருக்குது. உங்களுக்கு கிடைச்சா வாங்கி படிங்க. ராகுகால துர்க்கைக்கு ஸ்ரீ அம்பாள் அருளமுதம்ன்ற ஒரு சின்ன புக்கு தான். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே தேவியின் வடிவே திருவிளக்கே தேவி உனக்கு நமஸ்காரம். இருளை அகற்றும் திருவிளக்கே இன்பம் அளிக்கும் திருவிளக்கே எங்கும் ஒளிக்கும் திருவிளக்கே லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம், லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம். மங்கள ஜோதியாம் திருவிளக்கே மாலையில் ஒளிதரும் திருவிளக்கே காலையில் ஒளிதரும் திருவிளக்கே சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம்.
அஷ்டலக்ஷ்மி வடிவே திருவிளக்கே, ஆனந்த நர்தினி திருவிளக்கே, ஆலய பூஷணி திருவிளக்கே, ஆதிபராசக்தி நமஸ்காரம். ஜெகமெல்லாம் விளங்கும் திருவிளக்கே, ஜெகதீஸ்வரி வடிவே திருவிளக்கே, அருளையளிக்கும் திருவிளக்கே, அம்மா உனக்கு நமஸ்காரம், அம்மா உனக்கு நமஸ்காரம். மடிப்பிச்சை தாரும் அம்மா, கை நிறைய பொக்கிஷங்கள் தாரும் அம்மா. ஆதிபராசக்தி நமஸ்காரம். அம்மா உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம், லக்ஷ்மியே உனக்கு நமஸ்காரம், சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம். நமக்கு திருமணம் ஆகாதவங்க இந்த விளக்கை ஏற்றி வைத்து இதை நீங்கள் சொன்னீங்கன்னா மடி பிச்சை தாருமம்மா, மாங்கல்ய பிச்சை தாருமம்மான்னு நாம் இதை சொல்லி இதை கேட்டோம்னா உடனே சீக்கிரம் திருமணம் ஆகும். இன்னொன்று, கருணை உள்ளம் கொண்டவளே துர்க்கையம்மா, கரம் கூப்பி தொழுதுமே காப்பாய் அம்மா. பார்க்கும் இடமெல்லாம் பரந்தே நீ நின்றாய், பார்க்கும் எந்தன் கண்களிலும் நின்றாய். ஊரும் நீயம்மா உறவெல்லாம் நீயம்மா, ஆதிசக்தி நான் இருப்பது உன்னாலே, உன்னை மறந்தாலே என் வாழ்வு பயனில்லை. தானாக வந்தவளே தவத்தின் கொழுந்தே, தாழாத துயர் தீர்க்கும் அமுத விருந்தே, பாம்பாக வேம்பாக வந்தவள் நீயே, பரிவுடன் காப்பாயே பங்காரு தாயே எங்கள் காமாட்சி தாயே. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி உன் பாதம் தேடி வருவோர்க்கு அன்போடு அருள்வாய். சிவகாமி அபிராமி சௌந்தரி மகமாயி காமாட்சி மீனாட்சி கையில் ஞான சூலமேந்தி வந்தருள் சிம்மவாகினி ஸ்ரீ பரமேஸ்வரி அம்மா உனையே அடைந்தோம் ஆதரி இம்மா இம்மாநிலத்தில் வேறு இனி ஏது கதி. துங்கா நதிக்கரை ஓரத்திலே சங்கரர் அமைத்த கோவிலிலே தாங்கிய தாரகை கொலுவிருப்பாள், மங்களம் எங்கும் நிலவ வைப்பாள், கல்விக்கண்ணை திறப்ப வைப்பாள், கனிவுடன் கருணை காப்பவளே, செல்வமும் புகழும் தருபவளே, செவிப்பர் முன்னே வருபவளே, அஞ்சுகம் ஜெபமாலை அணிந்தவளே, அமுதக் கலசமும் கொண்டவளே, தஞ்சமடைந்தால் காப்பவளே, அன்பர் நெஞ்சில் என்றும் வாழ்பவளே. மடிப்பிச்சை தாருமம்மா, மாங்கல்ய பிச்சை தாருமம்மா, தேவியே உனக்கு நமஸ்காரம், திருவிளக்கே உனக்கு நமஸ்காரம். திருவோண விரதங்களிலேயே திருவோண விரதம் ரொம்ப சிறப்பானது. திருவோண விரதம் இருக்கும் பக்தர்கள் மகாவிஷ்ணுவை வணங்கி அவரின் திருநாமங்களை சொல்லிக்கொண்டே இருங்கள். விஷ்ணு புராணங்களை பாராயணம் செய்ய வேண்டும். எந்த விரதம் இருந்தீங்கனாலும் அவர்களுக்குரிய அந்த இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா, நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும்.
கரிநாள் மார்கசிர கத் சுத்தம் மார்கசிர சுத்தம் லக்ஷ்மியின் விரதம் பதினோரு நாள் சந்தரி இஷ்டி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை விட இன்னொன்று நம்ம வந்து டிசம்பர் மாதத்திற்கான மைத்திர முகூர்த்தம் வந்து நம்ம பார்த்தோம். உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் பார்த்துட்டோம். நம்ம வந்து இன்றைக்கி கர்மா என்றால் என்ன, நமது கர்மா என்றால் என்ன? கர்மா என்றால் நமது அதாவது முற்பிறவியில் செய்த ப பாவ புண்ணியங்கள் தான் கர்மா எனப்படும். அவை வந்து நம்மளை தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளை விட்டு அது போகவே போகாது. அதை தீர்க்க என்ன வழி? நாம் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கர்மா நமது கர்மாவை தீர்க்க என்ன வழி, கர்மா என்றால் என்னன்னு. அதை வந்து நாம் ஒரு மாதம் ஒரு நீர்நிலைக்கு சென்று ஒரு நாள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்றைக்கு தோதுப்படுதோ அன்றைக்கி மாதம் ஒரு நாள் ஒரு நீர்நிலைக்கு சென்று ஒரு ஆறு குளம் அங்கே போய் நீங்கள் புனித நீராடிட்டு வாங்க. இப்போ மேட்டூர் பக்கமாக இருக்கிறது, இப்போ திருச்சி ஸ்ரீரங்கம் காவேரி கங்கை என்ன உங்களுக்கு பக்கமாக இருக்கோ அந்த ஆறு ஏரி குளத்தில் வந்து நீராடுங்க. அப்படி இல்லைன்னாக்கா ஒரு இதில் வந்து எடுத்துகிட்டு வாங்க. அந்த தண்ணி எடுத்துகிட்டு வந்து கூட வீட்டில், ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து பச்சை தண்ணியில் குளித்தா சேராது, காய்ச்சல் வந்துடும். இப்போ எல்லாம் அதுன்ற தண்ணியில் தான் எல்லாம் வருதுங்கிறதுனால அதை எடுத்துக்கிட்டு வந்து நீங்கள் குளிக்கிற நீரில் ஊற்றி நீங்கள் குளிங்க. அதுலேயே கூட ஒரு ரெண்டு உப்புக்கல் சே உப்புக்கல் ஒரு பூ, அதற்கு கொடுக்கும் மரியாதை. இதை நீங்கள் செய்தீங்கன்னா நமது கர்மா முன்வினை செய்த பாவங்கள் எல்லாம் உங்களோட உங்களோட பிடித்த நாமங்கள், என்னோட உங்கள் பிடித்த தெய்வத்தினோட பேரை சொல்லி என்னோடய பாவங்கள் எல்லாம் நான் செய் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்கள் எல்லாம் தீர்க்க வேண்டும் என்று நீங்கள் மனதார இது பண்ணி இதை நீங்கள் செய்யுங்க. கட்டாயம் நமக்கு ஏதோ நம்மளோட கஷ்டங்கள் வந்து ஒரு முழுசும் குறைய பாதியாவது குறையும். இதை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. புனித நீராடும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்ந்து எதிரிகள் பகையாளிகள் எல்லாருனோட இதுவும் தீர்ந்து நமக்கு ஒரு சுபிட்சமான சூழ்நிலை நிலவும். நமக்கு லக்ஷ்மி கடாட்சகம் பெருகும். ஒரு வீட்டில் ஒரு நல்ல இது உருவாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். இன்றைக்கு நாம் வந்து கர்மா என்றால் என்ன, அதற்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இனி ஒரு புதிய ஒரு நல்ல தகவலோட நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஒரே மழை ஃப்ரெண்ட்ஸ் ஊற்றிக்கிட்டே தான் இருக்குது. எல்லா ஊர்லேயுமே நான் மழைன்னு தான் நினைக்கிறேன். நான் நியூஸ் கூட போட்டு கேட்கல. ஆனால் எங்கள் வீடும் வெளியில் போய் எதுவும் நான் பார்க்கவும் முடியல. ஓகே.
அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இன்றைக்கி வந்து நாம் அன்றைக்கி உத்தராயணம் புண்ணிய காலம்னு பார்த்தோம். இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை சோமவார விரதம் இருக்கிறவங்கெல்லாம் இருப்பாங்க. சந்திர பகவானுக்குரிய நாள். நீங்கள் வந்து அதனால் இருங்க, குளிச்சுட்டு சாப்பிடுங்க. ஓகே, அடுத்த வீடியோ.